அனைவருக்கும் மதிய வணக்கங்க. தோண்டு போகாதீங்க, நான் பூக்கள் கொடுக்குறேன்னு சொல்லி அஞ்சு பூ கொடுக்குறது ஒரு பூ சைஸ் கொடுத்தாச்சுங்க. அப்படியே ஜிமிக்கி சம்பத்தி பிங்க் கலர் இன்றைக்கி பூக்கலைங்க, ஆனால் சிகப்பு கலர் பூத்துட்டாங்க. எல்லாத்தையும் பறிச்சுட்டு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க. செம்பருத்தி பூக்களில் ஒரு நாலு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் நல்லா கை நிரம்ப கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அப்படியே எங்கள் தோட்டக்கடையிலேருந்து நம்ம சில செடிகள் வாங்கியிருந்தோம். மஞ்சள் கலர் செம்பருத்தி பூக்கள், பிங்க் கலர் செம்பருத்தி பூக்கள், அப்படியே ரோஸ் நிறைய இருந்ததுங்க. ஆனால் நம்ம வீட்டில் நிறைய ரோஜா செடிகள் இருந்ததுனால செவன் டேஸ் ரோஸ் மட்டும் ரேர் வெரைட்டி கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இன்றைக்கி கிடச்சது, அது ஒன்று வாங்கிட்டேன். அப்படியே மேரி கோல்டில் டபுள் கலர் வாங்கிட்டாங்க. கடை பெரிய கடை தான், ஆனால் செ பூக்கள் வந்து செடி கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இது நான் கோவிலுக்கு போகிற வழியில் இருந்ததுங்க. இந்த செடி கடையில் வாங்கியிருந்தேன் நான். மொத்த பூக்கள் வெரைட்டி இவ்வளோ தான் அந்த கடையில். ஆனால் கடை ரொம்ப பெருசு தான். இந்த செடி தாங்க வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்தேன். நான் போகும்பொழுதெல்லாம் கடையில் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி எதிர்பார்க்காம கிடச்சிச்சு, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். மேரி கோல்டும் வந்து நல்லா இருந்தது. செம்பருத்தி பிங்காக ஆரஞ்சான்னு தெரியல, மலர்ந்தாதாங்க தெரியும். அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்ல பெரிய சைஸு, நல்ல கலராக இருந்தாங்க. மங்களகரமான மஞ்சள்ன்ற மாதிரி மஞ்சள் நிறத்துலேயே இது ஒரு மங்களகரமான மஞ்சள் நிறங்க. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி தாங்க வாங்கினேன், எது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன் நான். அப்படியே நம்ம தோட்ட பூக்கள் பாருங்கள். இன்றைக்கி இந்த செடி பூக்கள் நிறைய பூக்கள்ங்க. ஒரு தட்டுக்கு மேலே கிடச்சிருந்தாங்க இந்த ஒரு செடி பூக்கள் மட்டுமே. எப்படி இருக்காங்க பாருங்கள், கொத்து கொத்தா. அப்படியே மினியேச்சர் செம்பருத்தியில் ரெண்டு பூத்துருந்தாங்க. ரோஜா பூக்கள் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று இருந்தாங்க. பறிக்கலைங்க நான், இருக்கட்டும் அப்படியே செடியிலேன்னு விட்டுட்டேன். இந்த ரோஜா மட்டும் கொட்டிடும், அதனால இதை நான் பறிச்சிட்டேன்.
கத்திரி செடிகள்லாம் பிஞ்சு நல்லா விட்டுட்ருக்காங்க. இன்னும் ஒரு இரு நாளில் அறுவடை எடுத்துடலாங்க. இந்நேரம் அறுவடை எடுத்துருக்கணும். நம்ம ரெனோவேஷனால் அந்த தண்ணியெல்லாம் படுறதுனால அந்த அளவுக்கு க்ரோத் இல்லாமல் இருக்காங்க. அதையும் மீறி ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்காங்க. அதை தாங்க நான் எடுக்க போகிறேன். இந்த பூக்கள் நல்லா அடுக்கு நாட்டு பன்னீர் ரோஸுங்க. இது காஸ்மோஸ் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. விதைக்கு விட்டுட்ருக்கேன். ஆனால் இன்னும் விதைகள் உருவாக காணோம். பிங்க் கலர் செம்பருத்தி பூக்கள் ஒன்றே ஒன்று தாங்க கொடுத்துருந்தாங்க. அப்படியே இந்த பூவை பறிச்சிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் அது வந்து காஞ்சிடும்.